معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், கண்காட்சி முழுமையாக பார்த்தீங்க. இது எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றத கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் பேர், எங்கே தலைவர் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் நாட்டரசன்கோட்டை ஜ ஜமாத் தலைவராக இருக்கிறேன். நாட்டரசன்கோட்டையிலேருந்து வந்திருக்கோம். இந்த கண் வாழ்வியல் கண்காட்சி வந்து அனைத்து சமுதாயத்தினருக்கும் அவங்களுடைய வாழ்வியல் பிரச்சனை சம்பந்தமாகவும் ஒரு ஏக இறைவன் ஒருவன் என்கிற அந்த ஒரு சத்தியத்தை, அந்த அந்த ஒருவ ஒருவன்கிறத மு முழுமையாக நம்பிக்கைக்குரியங்கிறத அதையும் கரெக்டாக எல்லாம் புரி புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்கிறாங்க எல்லாம். மற்ற எல்லாமே நல்லா இருக்கிறது. இதை வந்து அனைத்து சமுதாயத்தினருக்கும் நல்லா பயன்படும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நாட்டரசன்கோட்டை உதவித் தலைவராக இருக்கின்றேன், துணைத் தலைவர். இப்போ மூணு நாளாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று இருக்கிறது. இதில் வந்து எல்லா சமுதாய மக்களும் வந்து போய்கிட்டு இருக்காங்க. விழா ஏற்பாடு சிறப்பான முறையில் செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கு மேலேயும் செய்ய முடியாது. ஏன்னா இது அவ்வளவு அருமையான ஒரு விளக்கம் கொடுக்குறா. ஒவ்வொருத்தரும் கூட்டிகிட்டு போய் தனித்தனியாக என்னென்ன இது வழிமுறைகள் இருக்குது, ஆண்டவன் ஒருவன் தான், ஆண்டவனை தவிர வேறு எந்த சக்தியும் கிடையாது அப்படின்ற ஒரு மனப்பக்குவத்தை நம்ம மனசுக்குள்ளே கொண்டாந்து அவங்க சொல்கிற வார்த்தைகளை வந்து நம்ம மனசுக்குள்ளே வந்து பதியுது. அவங்க சொல்கிற வார்த்தைகளை வந்து ம- மறந்துக்கிட்டு இருந்தாலும், ஆண்டவனை மறந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளை வந்து நம்ம சொல்ல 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 ஆண்டவன் இவ்வளோ ஒரு ஒரு மகத்தான சக்தியை நம்மளுக்கு இந்த உலகத்தில் படைச்சிருக்கேன். நம்ம வந்து மனிதனாக பிறந்ததே பெரிய பாக்கியம். ஒரு சின்ன வி- விந்துலேருந்து நம்மளை உருவாக்கி கொண்டாந்துருக்கேன் அப்படின்னு விளக்கம் சொல்லையில் நம்மளுக்கா ஒரு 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 உணர்ச்சி வருது. என்ன உணர்ச்சின்னா, நம்ம மனுஷனாக பிறந்துட்டோமே, இது வந்து இறைவன் கொடுத்து நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை வச்சு நம்ம இறைவனை நம்ம கண்டிப்பாக நினைக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை நம்மளுக்கு வலியுறுத்தி இந்த மீட்டிங்கில் நம்மளுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தனிப்பட்ட முறையில் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு சொல்கிறாங்க. ஒரு பத்து பேராக வச்சுக்கிட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் உங்களுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு விளக்கப்படங்கள் தனித்தனியாக இருக்குது. தனித்தனியாக விளக்கப்படங்கள் இருக்குது. ஒவ்வொரு விளக்கப்படத்துக்கும் முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக நின்று பேசி நம்மளுக்கு புரிய வைக்கிறாங்க. புரிய புரிய நம்மளுக்கு ஒரு ஒரு உணர்ச்சி, ஆண்டவனுடைய ஈர்ப்பு சக்தி இன்னும் அதிகமாகிக்கிட்டே இருக்குது நம்மளுக்கு. அதனால் நீங்கள் கண்டிப்பாக எல்லாரும் வந்து மறுபடியும் நல்லா இன்னும் இன்னைக்கு ஈவினிங் வரையும் இருக்கும், நைட்டு வரையும் இருக்குது. கண்டிப்பாக வந்து எல்லாரும் வந்து கலந்து நல்லா பயன்பெறணும் நாங்கள் எங்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.